மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். வீரா வந்து பிச்சு உதறிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மாறன் வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. நீ தான் இது எல்லாம் பண்ணுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னடா ஒட்டு கேட்டியா? ஒட்டெல்லாம் கேட்கல. நான் எப்போதும் வந்து நிதானம் இல்லாமல் இந்த மாதிரி நாளில் வந்து நான் எங்கேயாவது உட்காந்து தூங்கிட்டு இருப்பேன். ஆனால் நீ என்ன தெளிவாக வந்து இருக்க சொன்ன. ஆனால் அதுக்கேற்ற பரிசு எனக்கு இவ்வளோ சீக்கிரம் கிடைக்கும்னு தெரியாமையே போச்சு. என்னை மன்னிச்சிரு வீரா, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான். எங்கள் அப்பா வந்து என்னை ஏற்றுக்கிட்டாங்க. அது மாதிரி இடத்துல வந்து உட்காருவேன். எங்கள் அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் நான் வந்து செய்வேன். பதினஞ்சு வருஷமாக நான் சோகத்தை அனுப்பிச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் என்னால் கொஞ்சமாவது சிரிக்க முடியுது, சந்தோஷமாக இருக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஃபங்க்ஷன் தான் முடியுதுல்ல, சரி வா கீழே போய் சாப்பிட வேண்டியதெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட பேர்லாம் இருக்காங்க, அவங்கக்கிட்ட உட்காந்து பேசல அப்படின்னு வீரா சொன்னதுனால சரி நம்மளும் வந்து புது மனுஷனா இன்னிலேருந்து மாற போகிறோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக கீழே இருக்கிற கடையில் வேலை பார்க்குற பொண்ணுங்கள்ட்ட சிரிச்ச முகமாக வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. எப்படி இருந்தாலும் இந்த கடையில் வேலை பார்க்குற யாரோ ஒருத்தர்கிட்ட தான் அவன் மனசை வந்து பறி கொடுத்துருப்பான், நல்லாவே தெரியும். நிச்சயம் வந்து இந்த வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அவன் கூப்பிட்டாலும் கூப்பிட்டுருப்பாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க கண்மணி அந்த இடத்துல. என்னது இந்த பொண்ணுகிட்ட ரொம்ப சிரிச்ச முகமாக பேசிக்கிட்டு இருக்கானே, ஆனால் இவன் இந்த பொண்ணை தான் லவ் பண்ணுறான்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? சாப்பாடுலாம் வேணாம் சார், கடைக்கு போகணும், ரொம்ப டைம் ஆச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த பொண்ணு கையை வந்து பிடிச்சிடுறாங்க. நீ சாப்பிட்டு தான் போகணும், நீ சாப்பிடாட்டா வேறு யார் சாப்பிடுவா இந்த வீட்டில் அப்படின்னு சொன்னது கண்மணி காதில் வந்து விழுந்துருச்சு அந்த இடத்துல. உடனே வந்து ஓ இந்த பொண்ணாக இருக்குமோ, மாறன் வந்து இலையெல்லாம் போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீ யாருமா, உன் பேர் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. என் பேர் சித்ரா. சித்ராவா, ரொம்ப அழகான பேராக தான் இருக்குது. நிச்சயம் மாறனுக்கும் இந்த பொண்ணுக்கு தான் லவ் இருக்கும் போல இருக்கு. இந்த காதலை இப்பயே வந்து நான் கட் பண்ணி விட்றேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நீ எத்தனை வருஷமாம்மா கடையில் வேலை பார்க்குற? நாலு வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கேன். மாறன் வந்து எப்படிப்பட்டவர்? ரொம்ப வந்து நல்லவர், தங்கமான மனுஷன். யாருக்காவது சின்ன கஷ்டம்னா கூட ஓடி ஓடி வந்து உதவி பண்ணுவாப்புல. அப்படியா, அப்பனா நீ தான் அவரோட காதலியா, இது தெரியாம போச்சுன்னு சொல்லி மனசுல வந்து நினைச்சிட்டு இருக்காரு நம்ம கண்மணி அந்த இடத்துல. உன்கிட்டலாம் எப்படிம்மா பழகுறாரு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு மிகப்பெரிய உதவியெல்லாம் செஞ்சிருக்காரு, எனக்கு அவர் அப்பா மாதிரி. என்னது அப்பா மாதிரியா? ஆமாம், எங்கள் அப்பா போனதுக்கப்புறம் அந்த இடத்துல இவர் தான் வந்து எங்கள் எல்லாரையும் படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்து என் தங்கச்சியும் இப்போ நல்லபடியாக படிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. இது வெளி உலகத்துக்கு யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லும்போது உனக்கு அப்பா மாதிரியா? ஆமாம், எனக்கு அப்பா மாதிரின்னு சும்மா வந்து சொல்லிட்டு இருக்கேன். அப்படியாம்மா, உண்மையிலே என்னோட அப்பா தான் அவர் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா பேசிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. என்னடா இது, அப்பனா இவ வந்து காதலி இல்லையா, வேற யாரா இருக்கும்? எல்லார்ட்டையும் அவன் ஒரே மாதிரி பழகிட்டு இருக்கனால யாரு என்ன எதுன்னு கண்டே பிடிக்க முடியலையே, இவனோட வாழ்க்கையும் வந்து புதிரான புதிரா இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சாப்பாடு வந்து சாப்பிட்றதுக்காக வந்து அப்படியே வரிசையாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன் வந்து மாறன் பக்கத்துல வந்து உட்காடுறாங்க அந்த இடத்துல. எல்லாருக்கும் வந்து மெய் செலுத்து போச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்ல.
அன்பா பாசமாக வந்து எல்லாருக்கும் வந்து வள்ளி வந்து சாப்பாடை வந்து அள்ளி அள்ளி வைக்கிறாங்க நம்ம ராமச்சந்திரனுக்கும் மாறனுக்கும். ஏன்னா நிறையா சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் வந்து பக்கத்து பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்களே, அதுக்காக தான் வள்ளி வந்து அள்ளி அள்ளி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அத்தை போதும் அத்தை, சாம்பாருக்கே இவ்வளோ அரிசி உப்பியா, இது கொஞ்சம் உனக்கே ஓவரால, டேய் பொறுமையாக சாப்பிட்றான் அண்ணா, நீ இதை சாப்பிடுன அதை சாப்பிடுன அப்படின்னு சொல்லி அவங்க இலையிலையும் அதிகமாக வச்சுக்கிட்டே இருக்காங்க. ராமச்சந்திரன் வந்து ஒரு பருக்க கூட வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு அவர் நினைப்பாரு. ஏ வள்ளி ஏமா இப்படி எடுத்து வைக்கிற, ஏய் பாத்தியா அப்பாவும் பையனும் எவ்வளோ வந்து ஒத்துமையாக வந்து இருக்காங்க, இதுக்காக தானே இத்தனை வருஷம் வந்து காத்துக்கிட்டு இருந்தாங்கங்கிற மாதிரி ஒட்டுமொத்த குடும்பமும் நினச்சிட்டு இருக்கிறப்ப நம்ம கண்மணிக்கு வந்து வயித்தெரிச்சல் தாங்கலை. என்னடா அது ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க, இதெல்லாம் தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லும்போது லெஃப்ட் சைடில் வீரா வந்து இருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல அவங்க வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க ரெண்டு பேரையும் இப்படி பக்கத்து பக்கத்தில் உட்கார்றதுக்கு, இது எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், நான் ஆயுசுக்கும் உங்ககிட்ட thanks வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும், இது எல்லாம் கனவா இருக்கக்கூடாதுன்னு தான் நான் நம்புறேன். ஏய் இதெல்லாம் கனவு இல்லடா, நிஜம்தான்டா, இனிமேட் நீ தாண்டா அந்த வீட்டோட எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உண்மையிலேயே நடந்தா நல்லதுதான், ஆனா இந்த நாளை என் வாழ்க்கையிலேயே வந்து புரட்டி போட்டுட்டேமா, எனக்குன்னு ஒரு அடையாளத்தை கொடுத்துட்ட வீரா, எனக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியா ஹாப்பியா சந்தோஷமா இருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வீராக்கு வந்து நன்றி சொல்றேங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. டேய் ஆரம்பத்துலேருந்து நீ இந்த வார்த்தை தாண்டா சொல்ற, இன்னும் எத்தனை நாளைக்கு தாண்டா நன்றி சொல்ல போறேன், நான் ஒரு சாதாரண விஷயம் தாண்டா செஞ்சேன், சாப்பிட்றா பேசும்போது எனக்கு சாப்பிடவே முடியல, தொண்டையெல்லாம் அடக்கி தெரியுமா, எப்போதும் நான் பலவலன்னு பேசிக்கிட்டே இருப்பேன், ஆனால் இன்னைக்கு எதுவாக இருந்தாலும் திக்கி திக்கி பேசுகிற மாதிரியே இருக்கு. தண்ணி குடிச்சிட்டு நல்லா தெம்பா சாப்பிடுனோன்னா சாப்பாடு வந்து தீருது. உடனே வந்து இலையில வந்து மாறி மாறி வந்து சாப்பாடை ரெண்டு பேருக்கு அள்ளி அள்ளி வச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம வள்ளி அந்த இடத்துல. அண்ணா சாப்பிடுண்ணே, உட்கார்ந்து சாப்பிடுண்ணே, வள்ளி நீ எதுக்காக செய்யறேன்னு நல்லாவே தெரியுது சரியா அப்படின்னு சொன்னேன். தெரியுது இல்லைண்ணே சாப்பிடுனேன்னு சொல்லி சாம்பார் வந்து கேட்குறாங்க நம்ம வீரா. உடனே வந்து சாம்பார் வந்து வள்ளி வந்து ஊற்றலான்னு போகிறாங்க. இருப்பினும் கண்மணி வாங்கிட்டு வந்து அப்படியே வந்து குத்திக்கிட்டு இருக்கிறப்ப மாறன் வேட்டியில் வந்து ஊற்றிடுறாங்க. அச்சச்சோ சாரி தம்பி, தெரியாமல் வந்து வேட்டியில் வந்து பட்டுருச்சு, நீங்கள் போய் வேட்டியை மாற்றிட்டு வந்து உட்காந்து சாப்பிடுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது ஏன் கண்ணு முன்னாடியே வந்து ராமச்சந்திரனும் மாறனும் ஒன்றா சாப்பிட்றதெல்லாம் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலங்கிற மாதிரி தான் கண்மணி வந்து கேவலமாக அந்த மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து எந்திரிக்கலான்ட்டு இருக்கிறப்ப வீரா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. இப்போ எதுக்கு எந்திரிக்கிற, சாப்பிடும் போதெல்லாம் எந்திரிக்கவே கூடாது, நல்லா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு எந்திரிச்சா போதும், நல்ல வேலை சந்தோஷமா வீரா நீ நல்லா இருப்பேங்கிற மாதிரி மனசுல வந்து வாழ்த்துறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி வந்து. ஆனால் கண்மணியும் தான் இருக்கா. அவங்க ரெண்டு பேருமே வந்து பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு தான் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. அப்படி இருக்கிற நிலைமையில இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி கோவத்தின் உச்சத்துல இருக்காங்க வள்ளி வந்து கண்மணி மேல. ச்சே நான் ஒரு நினைச்சதா இங்க வேற ஒன்று நடக்குதேங்கிற மாதிரி தான் திங்க் பண்றாங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. எல்லாரும் வந்து போயிட்டு வரேன்னு சொல்லி சொல்றாங்க. கடைக்கெல்லாம் போக வேண்டியதா இருக்கு, நாங்கள் போகலான்னு சொல்லி ஒருத்தர் மேனேஜர் வந்து கிளம்புறாங்க. அவங்க பின்னாடியே எல்லாரும் வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. மாறன் வந்து வீட்டு வாசல்ல வந்து நிற்கிறாங்க. நாலஞ்சு பொண்ணுகிட்ட வந்து சிரிச்சமுகமாக வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. சுற்றி சுற்றி மாறனையே பார்க்குறாங்க. என்னது அந்த பொண்ணுகிட்டயே தான் பேசுகிறான், இன்னும் ரெண்டு பொண்ணு இருக்காங்க, யார் இவன் லவ் பண்ணுற பொண்ணு, ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி பேர் அதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிக்கிறப்ப சார் நாங்கள் போயிட்டு வரோம். இன்றைக்கி தாம்மா நான் ரொம்ப மன மகிழ்ச்சியாக திருப்தியாக மனசு வந்து இருக்குமா. அது என்ன காரணம்னு எனக்கே தெரில. இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் சார். நீங்கள் உங்கள் பிடிவாதத்தை விட்டு கொடுத்தீங்க, மாறனை வந்து ஏற்றுக்கிட்டீங்க, மாறன் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டீங்க. இது எல்லாம் தான் காரணம். இத்தனை நாளாக நீங்கள் தப்புன்னு நினச்சது இப்போ சரியாக இருக்குது சார், பார்த்துங்க சார் அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா எனக்கு புரிய வச்சுட்டல்ல, என்னால் இப்போ நிம்மதியாக இருக்க முடியுதுன்னு சொல்லி அந்த இடத்துல மாறனை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்றுக்கிட்ட மாதிரி தான் ராமச்சந்திரன் வந்து சூப்பராக அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பான்னு பார்த்து போயிட்டு வரேன்னு சொல்லி எல்லாரும் வந்து மூணு பொண்ணுங்களும் வந்து நம்ம மாறன்ட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. நம்ம லவ் பண்ணுற பொண்ணு யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி யோசிச்சு கண்மணி மாட்டுக்கு அங்கேருந்து கிளம்புறாங்க. வீரா மாட்டு திரும்பி திரும்பி வந்து மாறனை பார்த்து சிரிச்சிட்டே இருக்காங்க. ரெண்டு பேர் க்யூட்டாக அழகாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லலாம். அந்த சீனில் ஒரு பக்கம் நம்ம மாறன் வந்து வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப அவங்க ரூமில் வந்து இருக்காங்க. வள்ளி வந்து கொடுக்கணும்னு மாடிக்கு வந்து போகிறாங்க. வள்ளி வந்து பேசுகிறாங்க, டேய் எப்பட்றா அண்ணனோட மனசெல்லாம் இப்படி மாறி இருக்கு, நீ வேற அம்மா தான் மாற்றிருக்காங்க நீ நினைக்கிற, நான் லவ் பண்ணுற பொண்ணு தான் மாற்றுனாங்க நம்ம அப்பாவோட மனசை. என்னது அண்ணனோட மனசை ஒரு பொண்ணு வந்து மாத்திச்சா, நீ லவ் பண்ணுற பொண்ணு மாத்திச்சா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே இது எல்லாத்தையும் கண்மணி வந்து பார்த்துட்றாங்க. நம்மளும் இங்கே தான் இருந்தோம், ஆனால் யார் என்ன ஏதுன்னு தெரியவே இல்லையே. ஏ காட்டுடா அந்த பொண்ணை வந்து எல்லாருக்கும் நான் சாப்பாடுலாம் பரிமாறினேன்டா, எந்த பொண்ணுன்னு தெரிஞ்சிருந்தா ஸ்பெஷலாக வந்து கவனிச்சிருப்பேன்ல, உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, எல்லா பொண்ணையும் ஒரே மாதிரியே வந்து பாரு, நாளைக்கே என் காதலை வந்து அந்த பொண்ணுகிட்ட வந்து சொல்லிடுறேன். இன்னும் அந்த பொண்ணு லவ் பண்ணலையா? லவ் பண்ணுற மாதிரி தான் நினைக்கிறேன், இருந்தாலும் சொல்லிடுறேன். அடுத்த நாளே வந்து தாலி கட்டி கூட்டிகிட்டு வந்துடுறேன், உனக்கு ஓகே தானே? அந்த பொண்ணு அது மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்கு, ஆனால் டேரெக்டாக வந்து சொல்லலை. சரிடா நம்ம எல்லாம் வந்து சந்தோஷமாக நிம்மதியாக இருக்க போகிறோம், அந்த பொண்ணு வந்துட்டான்னு வச்சுக்கியேன் என்ன அவள் பார்த்துப்பா இல்லை அப்படின்னு சொல்லும்போது இந்த வீட்டையே அவள் பார்த்துப்பா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஆமாம்மா இந்த வீட்டுக்கு முத முதல்ல வந்தப்ப என் அண்ணனோட மனசையும் வந்து மாற்றிருக்கானா, நிச்சயம் வேற லெவல் தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம வள்ளி இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. கூடிய சீக்கிரம் உனக்கு காதலே இல்லாத அளவுக்கு நான் வந்து பர்ஃபார்ம் பண்ணி காட்டுறேன்டான்னு கண்மணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் வந்து அந்த பொண்ணை பார்க்கணும், முடியுமா? தாராளமாக கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுவும் நாளைக்கே. கண்மணி வந்து இவங்க காதலை வந்து பிரித்து காட்டுறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல சரிடா ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி சொன்னோன்னே அடுத்த நாள் நைட்டு வந்து காட்டுறாங்க. வீரா எங்கே இருக்க? நான் சைதாப்பேட்டையில் வந்து சவாரி வந்து இறக்கி விட்டுட்டு அடுத்த சவாரி எதுவும் கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கேன், பத்து நிமிஷம் அங்கேயே இரு நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு சிரிச்ச முகமாக வந்து வராங்க. அந்த இடத்துல ஏய் அவசரமாக ஒரு இடத்துக்கு போகணும் வரியா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க, ஒரு முக்கியமான இடத்துக்கு. ஏய் நான் இப்போ டியூட்டியில் இருக்கேன், என்னால் டயத்தெல்லாம் வேஸ்ட் பண்ண முடியாது, எனக்கு நிறைய வேலை இருக்குது, இப்போ நீ வரலன்னு வச்சுக்கேன் என்ன சொல்லுவேன், நான் உனக்கா பிரியாணி செஞ்சு கொடுத்தேன்ல. டே அது ரொம்ப பழைய விஷயம்டா, கடையில் மாட்டிக்கிட்டப்ப நான் உனக்கா மேகி செஞ்சு கொடுத்தேன்ல, ஆக மொத்தத்தில் நான் வரணும், சரி டக்குன்னு போயிட்டு வந்தாலான்னொன்னே அவங்க அம்மா தூங்குவாங்கல்ல அந்த இடத்துக்கு தான் வந்து கூட்டிகிட்டு வராங்க. அந்த இடத்துல எங்கள் அம்மா இருக்கிற இடம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தெரியுமானோடனே வீரா வந்து ஃபுல்லாக வந்து கூட்டி பெருக்கிட்டு அப்படியே பூவெல்லாம் வந்து போட்டுட்டு ரெண்டு பேரும் வந்து மாலையை வந்து அந்த இடத்துல போடுறாங்க. காவேரி அம்மாவுக்கு போட்டு முடிச்சோன்னே எங்கள் அம்மா இவங்க தான் அம்மா, இவ தாம்மா வீரா, என் மனசை ரொம்ப கவர்ந்தவம்மா, இவ தாம்மா என் வீட்டு தேவதை, இவ ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் அம்மா இன்னமும் உன் கூட தான் இருக்காங்கன்னு வீரா வந்து பேசுகிறாங்க. ஆனால் யாரும் தான் நம்புறதில்ல, நீயாவது நம்புறியேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மாறன் வந்து வீராவை விட்டு கொடுக்காம பேசுகிற மாதிரி காட்டுறாங்க.